மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? கவிதை. நீ மகிழ்ச்சி கொள்வதில் இல்லை மகிழ்ச்சி, பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவதில்தான் உள்ளது மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக வாழ கிடைத்த வாழ்க்கையை ஏற்று வாழ்வதில் உள்ளது மகிழ்ச்சி. சிரித்து வாழ சில்லறைகளை தேடாதே. மகிழ்ச்சி வேறெங்கும் இல்லை, நம்மை சுற்றியே உள்ளது. மகிழ்ச்சியை உணர்ந்து பார், உன் முகத்தில் தெரியும் மலர்ச்சி. வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கற்றவர்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் பெரும் மகிழ்ச்சி. மலர்ந்த பூக்கள் உதிரும் என்று தெரிந்தும் மகிழ்ச்சியாக இருப்பதே மகிழ்ச்சி. பிள்ளைகள் சண்டையிடாமல் இருந்தால் பெற்றோர்களுக்கு வரும் மகிழ்ச்சி. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் புத்தாடை உடுப்பதில் மகிழ்ச்சி. சிறுவயதில் செய்த சேட்டை விளையாட்டை நினைத்தால் முதியவர்களுக்கு வரும் மகிழ்ச்சி. துன்ப நேரம் உதவி செய்த மனிதனுக்கு நன்றி சொன்னால் கிடைக்கும் மகிழ்ச்சி. குடும்ப உறவுகளை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் கிடைக்கும் மகிழ்ச்சி. நம்மிடம் இருக்கும் பொருட்களை முகம் தெரியாதவர்களுக்கு கொடுப்பதில் வரும் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நாம் மகிழ்ச்சியாக வாழ்வோம், பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்துவோம் என்று கூறி கவிதையை முடிக்கின்றேன். மகிழ்ச்சியுடன் வணக்கம். நன்றி.